ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். d2m, அதாவது டைரக்ட் டு மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு technology கொண்டு வராங்க. நம்ம Internet யூஸ் பண்ணி தான் யூடியூப்லேருந்து எல்லாத்தையும் வீடியோஸ் பார்க்குறோம், நியூஸ் பார்க்குறோம், சில வெப் சீரிஸ் எல்லாம் பார்க்குறோம். எல்லாத்தையும் நெட் இல்லாமல் பார்க்க முடியாதுன்னு நல்லாவே தெரியும். ஆனால் இன்டர்நெட்டே இல்லாமல் இந்த technology யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக எப்படி வந்து டிடிஹெச் டிவியில் பார்க்குறோமோ, டிவி சேனலில் பார்க்குறோமோ, அதே மாதிரி மொபைல்லையும் பார்க்கலாம், டேப்லெட்லையும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது வந்து உலகத்திலேயே வந்து இந்தியாவில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த technology தொடங்குறாங்க. இதோட ட்ரையல் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் டு மொபைல் அப்படிங்கிற technology யை டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. சாங்கியா லேப்ஸ் அப்புறம் வந்து ஐஐடி கான்பூர், கான்பூரில் இருக்கிற ஐஐடியும் சாங்கியா லேப்ஸ் இந்த குழுவும் இணைஞ்சு இந்த technology யை வந்து உருவாக்கியிருக்காங்க, டெவலப் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த technology சீக்கிரமாக வந்து 19 சிட்டிஸில் இதை லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த technology வந்து எனேபிள் பண்ணதுக்கப்புறம் மொபைல் யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா smartphone இல் Internet இல்லாமலேயே நம்மளால் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இயர் ஜூனில் வந்து ஐஐடி கான்பூரில் இதை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய ப்ராட்காஸ்டிங்கை வந்து கொலாபரேஷன் மீட்டிங் வச்சுருந்தாங்க. அதில் வந்து Prasar Bharati telecommunication development society அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பில் August 2023 ministry of communication listed பண்ணியிருக்கிற அந்த கேசஸில் கண்டென்ட் டெலிவரி அப்புறம் எஜுகேஷன் சம்மந்தமாக வீடியோஸ் வந்து ப்ரோக்ராமிங் பண்ணுறது, அப்புறம் டிசிமினேட்டிங் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கறது, கிரைசிஸ்னால் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியாமல் நிறைய பேர் அந்த கிராமங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த technology அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபீச்சர்ஸ் வந்து என்னென்னங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த technology வந்து எனேபிள் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைட் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு மல்டிமீடியா கண்டென்ட் வந்து டைரெக்டாக உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கோ இல்லை வந்து tablet டுக்கோ இந்த ப்ராட்காஸ்டிங் மெத்தட் மூலிமா ட்ரெடிஷ்னல் முறையில் பைபாசிங் பண்ணுவாங்க. இந்த சிக்னல்ஸ் எல்லாம் வந்து டிரான்ஸ்மிட் ஆகி ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன்லேருந்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகும். எது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா டிவி சேனல் வர்ற மாதிரியும் ரேடியோ, நம்ம எஃப்எம் ரேடியோ கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த technology வந்து ஒரு எஃப்எம் ரேடியோ மாதிரி ஒர்க் ஆகிறதுனால உங்களுக்கு சிக்னல் வந்து எந்த அளவுக்கு பக்கத்தில் ஸ்டேஷனை வந்து இதுக்குன்னு தனியாக கொடுப்பாங்க. அந்த ஸ்டேஷன் வந்து ஆப்ரேட் பண்ணுற நியர்பையாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீமிங் வந்து கிடைக்கும். இது எப்படி டிஷ் ஆண்டனா வந்து வச்சு நம்ம எப்படி வீட்டில் டிவியில் வந்து பார்க்குறோமோ அது மாதிரி தான் மொபைலில் டைரெக்டாக வந்து அந்த சிக்னல் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைரெக்டாக வந்து நெட் இல்லாமையே பார்க்க முடியும். ஸோ இதுக்காகவே வந்து கவர்மெண்ட் வந்து 470 மெகாஹெட்ஸ்லேருந்து 552 மெகாஹெட்ஸ் வரைக்கும் ஸ்பெக்ட்ரம் வந்து இதுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க இந்த எமர்ஜென்சி technology க்காக. இந்த ஸ்ட்ரீமிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து லைவ் டிவியை வந்து மேட்சஸ் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. smartphone யூசர்ஸும் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸும் வந்து இந்த சேம் பெனிஃபிட்டை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த technology கொண்டு வரதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Internet யூசேஜை வச்சு தான், அந்த நம்மளுடைய யூசேஜ் வச்சு தான் அவங்க அந்த Internet அந்த காஸ்ட்டை வந்து அவங்க வருமானமாக சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த technology வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெட் யூஸ் பண்ணி பார்க்குற யூசேஜ் வந்து குறைஞ்சி போயிடும், அவங்களுக்கு இன்கம் வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால தான் வந்து இந்த technology வர்றதுக்கு அவங்க அனுமதிக்கிறதுக்கு தடை பண்ணுறாங்க. ஸோ இந்த technology வந்துருச்சு அப்படின்னா 80 கோடி பேர் யூஸ் பண்ணுற இந்த smartphone யூஸ் பண்ணுற யூசர்ஸ் எல்லாருமே இதையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நெட் யூஸ் பண்ணுற யூசேஜ் கம்மியாயிரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.